ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு செம்மையான சர்ப்ரைஸ் அப்டேட் தான். ஜீ தமிழ்ல பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ், ரெண்டு சீரியல்ஸுமே ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட் போல. அதில் ஒரு சீரியலோடைய ஷூட் எப்பயோ ஸ்டார்ட் பண்ணாங்க, பட் இன்னும் ப்ரோமோ ரிலீஸ் ஆகல. அது ஆக்டர் சிப்பு வந்து மெயின் லீடாக பண்ணுறாங்கன்னு சொன்னா இல்லையா? ஸோ அந்த சீரியல். அண்ட் அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு நியூ சீரியலோடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ வேற லெவலில் இருந்துச்சு. ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ட்ராமா நமக்காக காத்துட்டு இருக்கு. மனசெல்லாம் அப்படின்ற டைட்டிலுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஈவன் காஸ்டிங் அன்எக்ஸ்பெக்டடான காஸ்டிங் தான். ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோமோ பிக் பார்த்ததுமே அவர் யாருன்னே என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. Because hero Deepak அவர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு புதிய பரிமாணத்தில் அவரை பார்க்குறோம் வில்லேஜ் கெட்டப்ல. ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயின் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா actor Deepak one of the main லீடா பண்றாங்க. வில்லேஜ் கெட்டப்ல மீசையெல்லாம் முறுக்கிட்டு செம்மையா இருக்காரு. ஸோ இவங்க வந்து லாஸ்டா ஜீ தமிழ்ல தான் மெயின் லீடா பண்ணாங்க என்றென்றும் புன்னகை சீரியல் மூலமா. அதை தொடர்ந்து இனியா அண்ட் ஈரமான ரோஜாவே சீரியல்ஸ் எல்லாம் செகண்ட் லீடா வந்து ஆக்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்டா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜீலியே ஒரு மாசான கம்பேக் கொடுக்க இருக்காங்க ஆக்டர் தீபக். அவங்கள தொடர்ந்து ஆக்டர் ஜெய் பாலா அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாப்புலரான Zee Tamil and Sun TV ஆக்ட்ரஸோடைய husband. Kavya இருக்காங்க இல்லையா, மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல ஒரு ஒன் ஆஃப் the சிஸ்டரா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ கரண்டா மூன்று முடிச்ச சீரியல்ல நம்ம ஹீரோயினுடைய சிஸ்டரா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ரியல் ஹஸ்பண்ட் தான் ஜெய் பாலா அவர்கள். இவங்க அதுக்கு முன்னாடி சில மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. வர்மா, டிராமா, அப்புறம் இரவின் நிழல் போன்ற மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா சீரியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்திருக்காங்க ஆக்டர் ஜெய் பாலா அவர்கள். அவங்கள தொடர்ந்து ரெண்டு ஹீரோயின்ஸ் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தா ஆக்ட்ரஸ் வெண்பா. இவங்களும் நம்ம சின்ன வயசுல இருந்து சீரியல்ஸ் பார்த்திருக்கோம். My dear பூதம் சீரியல், அப்புறம் வந்து ஒரு சில ஷோஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சில மூவிஸ்மே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹிட்டை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இப்போ ஃபர்ஸ்ட் டைமா வந்து சீரியல்ல ஒன் ஆஃப் the main லீடா கமிட் ஆகியிருக்காங்க மனசெல்லாம் சீரியல்ல. அண்ட் இவங்களை தொடர்ந்து இன்னொரு ஹீரோயினா ஆக்ட்ரஸ் பரமேஸ்வரி ரெட்டி, அவங்க தான் அவங்களுடைய நேம். ஃபர்ஸ்ட் டைமா தமிழ் சீரியலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி தெலுங்கு சீரியல் பண்ணியிருக்காங்க. ETV தெலுங்குல மௌன போராட்டம் அப்படின்ற சீரியலுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைமா இவங்களுமே தமிழ்ல வர இருக்காங்க. ஆக்டர் தீபக், ஜெய்பாலா, வெண்பா அண்ட் பரமேஸ்வரி ரெட்டி இவங்க 4 பேர் தான் மெயின் லீட்ஸாக பண்றாங்க. இவங்க இல்லாம நிறைய சீனியர் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸுமே இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த சீரியல் பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்பவே ப்ராமிசிங்காக இருக்குது. ப்ரோமோ ஆகட்டும், காஸ்டிங் ஆகட்டும். ஸோ எந்த ஸ்லாட் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஸோ ப்ரைம் டைமாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். பட் ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் எந்த ஸ்லாட்டில் அலாட் பண்ணியிருக்காங்கன்னு இன்னும் அப்டேட்ஸ் எதுவும் கிடைக்கல. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த ப்ராஜெக்ட் பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கு எல்லாருக்குமே நம்ம சார்பாக விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.